சங்கீதம் அதிகாரம் 73 வசனம் 24. உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர். கர்த்தருடைய ஆலோசனையின்படி நடக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் முடிவு மகிமையாக மட்டும்தாங்க இருக்கும். சில நேரங்களில் நம்மளுடைய ஆரம்பம் ரொம்ப ஆடம்பரமாக அண்ட் அது ரொம்ப நம்ம எதிர்பார்த்ததை செய்யணும், எதிர்பார்க்குறதெல்லாம் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு நம்ம செய்கிற அநேக ஆரம்பங்களுடைய முடிவு நல்லா இருக்கா அப்படிங்கிறது பெரிய ஒரு கேள்விக்குறி. ஆனால் கர்த்தருடைய ஆலோசனையின்படி செய்கிற அந்த விஷயத்தில் ஆரம்பம் அற்பமாக இருக்கலாம், மற்றவர்கள் கேலி பண்ணுற மாதிரி இருக்கலாம், மற்றவர்கள் உங்களை குற்றப்படுத்துகிற மாதிரி இருக்கலாம். ஆனால் முடிவு மகிமையாக இருக்குங்க. அது இப்போ உங்களுக்கு தெரியலை. ஆனால் அப்பாவுடைய ஆலோசனைக்கு காத்திருந்து அவரிடத்துல ஆலோசனையை பெற்றுக்கொண்டு, ஏசப்பா உங்கள் சித்தம்னா இது நடக்கட்டும், உங்கள் சித்தம்னா என்னை நான் அர்ப்பணிக்கிறேன்னு உங்களை நீங்கள் அர்ப்பணித்து அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அவருடைய ஆலோசனையின்படி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சிலவைகளை ஏற்றுக்கொண்டபடினால் இப்போ நீங்கள் ஃபேஸ் பண்ணுறது சில தீமைய மாதிரி இருக்கலாம், ஆனால் முடிவு மகிமையாக இருக்கும். இன்னைக்கு கர்த்தர் நம்மோடு பேசின இந்த வார்த்தைக்காக ஏசப்பாக்கு நன்றி சொல்லலாம். ஒருவேளை ஏசப்பாவுடைய ஆலோசனையை நீங்கள் கேட்காம சில முடிவுகளை எடுத்து அதில் வலிகளையும் வேதனைகளையும் சந்தித்து கொண்டு இருப்பீங்கன்னா, ஏசப்பா என்னுடைய ஆசையை முன்னாடி வச்சுட்டு உங்கள் வார்த்தைக்கு நான் செவி கொடுக்காம உங்கள் ஆலோசனைக்கு கீழ்ப்படியாமல் நான் இதை செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க ஏசப்பா, இந்த தீமையை என் வாழ்க்கையில் நன்மையாக மாற்றித்தாங்க, என்னுடைய குறைகளை மன்னித்து இந்த பாடுகள் இந்த உபத்திரவங்கள் சீக்கிரமாக என்னுடைய வாழ்க்கையில் முடியட்டும், இது எனக்கு நன்மையாக மாற்றி தாங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்க, நான் செய்தது தவறு தான் அப்படின்னு ஒத்துக்கொள்ளுங்க. ஏசப்பாவுடைய ரத்தம் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கும். உங்களுடைய வாழ்வில் இருக்கிற அந்த தீமையை கர்த்தர் நன்மையாக மாற்றுவார். அண்ட் அப்பாவுடைய ஆலோசனைக்கு கீழ்ப்படிந்ததுனால நீங்கள் போயிட்டுருக்கிற இந்த கடினமான பாதை முடிவு மகிமையாக இருக்கும். நீங்கள் நினைத்து பார்க்காத மகிமை உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. இன்னைக்கு ஏசப்பா நம்மளோடு பேசின இந்த வார்த்தைக்காக ஏசப்பாக்கு நன்றி சொல்லலாம். உங்கள் ஆலோசனையின்படி நடக்க என்னை அர்ப்பணிக்கிறேன்ப்பான்னு சொல்லுங்க.
நடக்க முடியலையா, கஷ்டமாக இருக்கா, அதை கூட ஏசப்பாட்ட சொல்லுங்க. ஏசப்பா, உங்கள் ஆலோசனையின்படி நீங்கள் என்னை நடத்துங்க. என் கை பிடிச்சு நீங்கள் உங்கள் ஆலோசனையின்படி என்னை நடத்துங்க. உங்கள் சித்தம் மாத்திரம் என் வாழ்க்கையில் நிறைவேற என்னை அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லுங்க. முடிவில் அது மகிமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லுங்க. கர்த்தர் அவருடைய நாமத்தை உங்கள் வாழ்க்கையில் மகிமைப்படுத்துவாராக. இருதயத்தில் கையை வச்சு சொல்லுங்க, முடிவிலே என்னை மகிமையில் ஏற்றுக்கொள்வீர். ஆமாங்க, முடிவு மகிமை. ஆமேன். Have a blessed day. God bless you.